கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் 22ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். ஆண்டவர் என் இருளை ஒளிமயமாக்குகின்றார். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்னும் 2 நாட்களில் கிறிஸ்து பிறப்பு பண்டிகையை கொண்டாட இருக்கிறோம். அவரே ஒளியாக, வழியாக, வாழ்வாக நமக்குள் பிறக்க இருக்கிறார். அவருடைய பிறப்பை நாம் நினைவு கூர்ந்து கொண்டாடும் நாளிலே கிறிஸ்து நமக்கு ஒளியா இருந்தால் மாத்திரமே நாம் எல்லா இருளிலிருந்தும் அகன்று புதிய ஒளியை பெற்றுக்கொண்டு புதிய வழியிலே நாம் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நாம் நுழைய முடியும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று பலவிதமான வழிகளிலே நாம் இருளை சந்திக்கிறோம். இருளின் வழியாக நாம் பயணப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம். இந்த ஸ்மார்ட் போன் என்கிற ஒரு பொருள் நமக்கு போதும், நம்மை மிக எளிமையாக இருளுக்குள்ளாக நடத்தி செல்வதற்கு ஒரு பெரிய ஒரு கருவியாக அது செயல்பட்டு வருகிறது. சோசியல் மீடியா, யூடியூப், வாட்ஸ்அப் என்று பலதரப்பட்ட இந்த ஊடகங்கள் நம்மை அதனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளாக கொண்டு போகிறது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பைபிளை கூட இப்போ யாரும் பைபிளை எடுத்து படிக்கிறது இல்லை, நேரம் இல்லை. அதே பைபிள் வார்த்தைகளைத்தான் அந்த ஸ்மார்ட் ஃபோனில் பார்க்குறோம். மற்ற உலக பிரகாரமான மற்ற காரியங்களையும் கடவுளுக்கு பிரியமில்லாத காரியங்களையும் அதே செல்ஃபோனில் தான் நம்ம பார்க்குறோம். இந்த ஒரு காரியம் போதும் நாம் எப்படி இருளிலே நடந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்வதற்கு. நாம் கடவுளுக்குரிய காரியங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அப்படி கவனமாக இருந்தால்தான் கடவுள் நம்முடைய இருளை ஒளிமயமாக மாற்றுவார். கடவுளுக்குரிய நேரத்தை கொடுக்க மறவாதிருங்கள். கடவுளுக்குரிய கனத்தை கொடுக்க மறவாதிருங்கள். உங்களுடைய குடும்பம், தொழில், வேலை எல்லாவற்றிலும் எப்படி நான் கடவுளுக்கு பிடித்த வகையிலே செயல்பட வேண்டும் என்பதை அவரிடம் கேட்டு அதன்படி நடங்கள். இப்படியான உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் தொடங்கிவிட்டால் போதும், கடவுள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் எல்லா இருளையும் நீக்கி போட்டு ஒளிமயமாக்குவார். இது போன்ற செல்போனில் அதிகமான நேரத்தை தயவு செய்து செலவிடாதீர்கள். அது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை அடிமையாக்கிவிடும். அடிமையாகிவிட்டால் நாம் அதிலிருந்து வெளிவருவது மிகவும் கடினமான காரியம். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தை இந்த புதிய நாளிலே நம்முடைய இருதயத்திலே பதிப்போம். ஒவ்வொரு நாளும் கடவுளே எனக்குள் இருக்கிறார், அவரே எனக்கு ஒளியாக வழியாக இருந்து என்னுடைய இருளையெல்லாம் போக்குகிறார் என்கிற விசுவாசத்தோடு நாம் ஓடுவோம். கடவுளுடைய கரம் ஒளி நம்மை அருமையாய் வழிநடத்தும். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த ஆசீரின்படியாக இயேசப்பா ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஒளியிலே நடக்கிற பிள்ளைகளாக வாழ எங்களை தாழ்த்தி உமது திருக்கரங்களில் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகளை தகப்பன் எல்லா நன்மைகளாலும் நிரப்பி ஆசீர்வதித்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் ஒளியை பெற்றிருக்கிற மக்களாக நாம் வாழ வேண்டும். நாம் ஒளியை பெற்றோம் என்றால் நம்முடைய ஒளி இன்னும் பலருக்கும் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய அளவிற்கு நம்மை கடவுள் ஒரு பிரயோஜனமாக கருவியாக உயர்த்துவார், வழி நடத்துவார், ஆசீர்வதிப்பார். ஆமேன். Thank you.